ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். ஸோ இப்போ நம்ம சொல்ல போகிறத நீங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. தந்தலை மலையில் முருகப்பெருமான் வந்து தியானம் செஞ்சிட்ருக்காரு. அப்படி முருகப்பெருமான் தியானம் செய்யும் பொழுது முருகப்பெருமான் அவருடைய தியானத்தில் கண்ட காட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள், ஆகமங்கள், தமிழ் ஞான மரபில் இருக்கக்கூடிய தியான அனுபவங்களை இணைத்து உண்மையான ஆன்மீக விளக்கமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ தியானத்தில் ஏற்படும் ஆன்மீக உள்காட்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆழமாக வந்து விளக்கலாம். இப்போ தந்தலை மலையில் முருகப்பெருமான் வந்து தியானம் செஞ்சிட்ருக்க மாதிரி நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி முருகப்பெருமான் தியானம் செஞ்சிட்ருக்காரு. அப்படி செஞ்சிட்ருக்கும்போது முருகப்பெருமான் முதன் முதலில் அவர் கண்ட, முருகப்பெருமான் அவருடைய தியானத்தில் கண்ட முதல் காட்சி என்ன அப்படின்னா, ஒரு மிக உயர்ந்த ஜோதி தியானம் பார்த்துருக்காரு. அந்த ஜோதி தியானம் எப்படி இருக்குமாமா, வெளியில் ஒரு சிலை அல்லது உருவமாக கிடையாது, அது உள்ளே ஒளி எரிய தொடங்குவது. அந்த மாதிரி ஒரு சாதாரண ஜோதியில் மிக உயர்ந்த ஜோதி, அதுக்கு வந்து சிலை உருவம் கிடையாது, ஒரு ஜோதி, சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த ஜோதியை வந்து அவர் வந்து பார்த்துருக்காரு. இதுதான் முருகப்பெருமான் தியானத்தில் பார்த்த முதல் காட்சி. தியானத்தில் வந்து பொதுவாக காணப்படக்கூடிய காட்சிகள் என்ன அப்படின்னா, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மெது மெதுவாக எரியக்கூடிய பொன் வெள்ளி போன்ற ஒரு ஒளி வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலையின் உள்ளிருந்து எழக்கூடிய தீப்பொறி போல ஒரு ஜுவான ஒளி அப்படி சொல்லுவாங்க. ஓகே, ஜுவாலான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு ஜுவால ஒளி இல்லைன்னா ஞான ஒளி வந்து நமக்கு தெரியும். கண் மூடியும் பார்த்திங்கன்னா வெளிச்சம் குறையாமல் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு அனுபவம் வந்து ஏற்படும். யாரோ உள்ளே வந்து விழித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அமைதியான உணர்வு வந்து உணரப்படும். இதனைத்தான் சித்தர்கள் முருகனின் சுடர் தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 6 படைகள் உள்ளே வந்து திறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது 6 இன்னர் லோட்டஸ் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் அப்படின்னாலே 6 படை வேல் தான். அது வெளியில் இருக்கக்கூடிய 6 முகம் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய 6 சக்தி மையங்கள் திறப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா ஒளி சக்கரம், 2 தோளையும் சிவப்பு பொன்மணி ஒளி, நெஞ்சில் தீப ஒளி, நாபி பகுதியில் சுழலும் ஜுவாலா, முதுகின் மேலே செல்லும் ஒளி கீற்று. ஸோ இந்த அனுபவம் முருகப்பெருமான் உள்ளே தன்னை வெளிப்படுத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக மௌன காட்சி பார்த்துருக்காரு. அருவேல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இன்னர் வேல் தர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானத்தில் அமைதி ஆழமாகிக்கிட்டே போகுது. ஓகேவா? அப்போ உருவமே இல்லாத ஒளியே ஒரு வேல் போல நிற்கும். அதாவது எதையுமே குத்தாம உள்ளே இருக்கக்கூடிய பயம், கடந்த நினைவுகள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே சுத்தமாகுது. ஸோ இதனை சித்தர்கள் வேல் தரிசனம் அப்படிங்கிறத மனத்தினுடைய மாசை அகற்றக்கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது குரு சக்தி தரிசனத்தை பார்த்துருக்காரு. அதாவது இது வந்து ப்ரெசன்ஸு, not a figure. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ப்ரெசன்ஸ் மட்டும்தான். சிலருக்கு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு அரிதான அனுபவம். அதாவது யாரோ பின்னால் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு உணர்ந்திருக்காரு. அருகில் ஒருவர் இருக்கிறார்கள், அந்த மாதிரி காற்று அசைவுகள் வந்து இருக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைதியான சக்தி. அது உருவம் கிடையாது, அது ஒரு சக்தி. ஓகேங்களா? இதனைத்தான் முருகன் குரு பருவம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து விளக்கி இருக்கிறார்கள். அடுத்தது மலையின் உயிர் அலை, அதாவது மவுண்டைன் எனர்ஜி சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தலை மலை வந்து மிக மிகவும் அமைதியான சித்தர் மலை, அழைப்பு மலை, இப்படி வேணால் சொல்லிக்கலாம். தியானத்தில் பூமியிலிருந்து எழக்கூடிய ஒரு வலிமையான காந்த அலை வந்து உணரலாம். மரங்களின் மூலங்களிலிருந்து ஒரு மெது ஒளி வந்து கேட்கும். காற்றில் மனமும் குளிரும் தென்படும். காலடியில் ஒரு சிறிய துடிப்பும் தென்படும். மலையே சுவாசம் கொள்கின்ற மாதிரி ஒரு உணர்வு, மனிதர்கள் கிடையாது, மலையே சுவாசிக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். இது எதை குறிக்குது அப்படின்னா, தியானத்தில் மலையுடன் ஒத்திசைவு ஏற்படக்கூடிய நிலையைத்தான் இது குறிக்கின்றது. அடுத்ததா முருகன் தரும் உள்காட்சி. முருகன் வெளியில் காட்சி தருவது அரிது, ஆனால் உள்காட்சியாக அவரை வந்து உணர முடியும். எந்த பாதையை தேர்வு செய்யணும், எந்த பயத்தை நம்ம விடணும், யாருக்கு நல்லது செய்யணும், என்ன தவறு நம்ம கிட்ட நம்ம நீக்கிக்கணும், உங்கள் ஆன்மாவினுடைய உண்மையான நோக்கம்தான் என்ன, இது அனைத்துமே காட்சிகளாக அல்ல, சிந்தனையாக திடீரென்று உள்ளிருந்து வரும். இதனைத்தான் சித்தர்கள் அருள் நெறி அப்படின்னு சொல்வாங்க. அதாவது முருகருடைய தியானத்தில் இந்த காட்சிகள் எப்படி வரும் அப்படின்னா, இது யாருக்கும் வராது, ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய குணங்களின்படி தான் வரும். மனம் வந்து தூய்மையாக இருக்கணும், பயம் வந்து குறையணும், பரிவும் அன்பும் அதிகரிக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், தன்னலமின்மை இருக்கணும், மலை மீதான நம்பிக்கை கட்டாயம் இருக்கணும், முருகனை பற்றிய உண்மையான உள்ளார்ந்த ஈர்ப்பு இருக்கணும். ஸோ இது எல்லாமே ஒருத்தவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து முருகப்பெருமான் உணர்ந்திருக்காது. இதை வந்து நம்ம உணர்றோம் அப்படின்னா, அதை உணரும் பொழுது தான் உங்களுடைய கேள்வி, உங்களுடைய உணர்வில் இருக்கக்கூடிய பாதைக்கு நீங்கள் தயாராகி கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படும்.
ஸோ முருகப்பெருமான் முதன் முதலில் தியானத்தில் அவர் கண்ட காட்சி ஒரு மிக உயர்ந்த ஜோதி தான். ஸோ அவர் வந்து கண்ட காட்சிக்கு உருவமோ சிலையோ கிடையாது. அப்போ அதே மாதிரி அதே தந்தலை மலையில் நம்மளும் உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது கட்டாயமாக முதலில் நமக்கு தியானத்தில் தெரியக்கூடியது ஒரு ஒளியாகத்தான் இருக்கும். அதை வந்து உணரணும். சும்மா எல்லாரும் சொல்லுவாங்கங்க, தியானம் பண்ணால் வந்துட்டு அந்த மாதிரி தெரியும், இந்த மாதிரி தெரியும் அப்படின்னு. தெரியும்னா அதை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. சித்தர்கள் அப்படின்னா சும்மாவா? இப்போ சித்தர்கள் பார்க்கறது ரொம்ப அரிதுன்னு சொல்கிறாங்க. சாதாரண மனுஷங்கள் எல்லாருமே சித்தர்களாக இல்லாமா நினச்சா ஆகலாம். ஆனால் அதுக்குன்னு தவம் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் பண்ணணும். அதனால் சாதாரண மனிதர்களால் பண்ண முடியாது. யார் ஒருத்தவங்க சித்தராக மாறணும்னு தலையில் இருக்குது, இல்லை யார் வந்து ஆன்மீக வழியில் போகணும் அப்படின்னு இருக்குது, ஸோ அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண முடியும். சும்மா நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு 2-3 நாளுக்கு பண்ணுவோம், ஸோ அது நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதையவே பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக பணி. ஸோ அதை வந்து யார் தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் நடக்கும். ஆனால் தியானம் வந்து எல்லாருமே பண்ணலாம். நமக்கு தந்தலை மலைக்கு போய் பண்ணுறது மிக சிறப்பு. அங்கே போய் பண்ண முடியல அப்படின்னா வீட்டிலையே நம்ம தந்தலை மலையை நினச்சிட்டு நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரி உணர்வுலாம் ஏற்படும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் தந்தலை மலைக்கு முடிஞ்ச வரைக்கும் போகிறக்கு ட்ரை பண்ணுங்கள். போக முடியாத பட்சத்தில் இருக்கிறவர்கள் தந்தலை மலையை மனசார மனசுலேயே நினச்சிட்டு வீட்டிலேயே இருந்து தியானம் பண்ணிங்கன்னா அந்த தியானத்துக்கு உங்களுக்கு எந்த மாதிரி காட்சிகள் தோன்றும், அதுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மாறும். அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே தந்தலை மலையை நினச்சி தியானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி காட்சி தியானத்தில் தோன்றும் அப்படின்னு சொல்கிறேன். அதை நீங்கள் உணர்ந்துட்டு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.